Good morning ma'am.
Good morning, good morning. நேத்து கொடுத்த இங்கிலீஷ் ஹோம்ஒர்க் எல்லாரும் முடிச்சாச்சா? யாரெல்லாம் முடிக்கல எந்திரிங்க பாப்போம். எப்படியும் ஒரு நாலஞ்சு பேர் இருப்பீங்கன்னு தெரியும். என்னைக்கு தான் இந்த கிளாஸ்ல ஃபுல்லா ஹோம்ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க? ஹோம்ஒர்க் முடிக்காதவங்க எந்திரிங்கன்னு சொல்லி எவ்வளோ நேரம் ஆச்சு? எல்லாரும் முடிச்ச மாதிரி அப்படியே உட்காந்துருக்கீங்க பெஞ்சில் ஒட்டிக்கிட்டு. எந்திரிங்கப்பா.
ஏ நான் முடிக்கலடி இங்கிலீஷ் ஹோம்ஒர்க்கு. இங்கிலீஷ் தானேன்னு வந்துட்டேன். ஐயோ மேம் கேட்குறத பார்த்தா அடிச்சு போடுவாங்க போலயே.
அதானே பார்த்தேன், என்னைக்கு தான் இந்த கிளாஸ்ல எல்லாரும் ஹோம்ஒர்க் முடிச்சிருக்கீங்க? இவ்வளோ பேர் முடிச்சிருக்கும் போது டீனாக்கு ரோஸ்க்கு என்ன பிரச்சனை? இங்கிலீஷ் ஹோம்ஒர்க்கே முடிக்க முடியாதா உங்களால?
மேம் நான் ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டு நோட்டை மறந்து வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் மேம். ஹோம்ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்.
என்ன ரோஸ், இது என்ன புது ட்ரிக்கா ஹோம்ஒர்க்ல இருந்து எஸ்கேப் ஆகுறதுக்கு? ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு வீட்டில் வச்சுட்டு வந்துருவியா? என்ன ரோஸ் சொல்ற? ரெண்டு பேரும் இங்க வந்து நீல் டவுன் போடுங்கடி. டெய்லியும் ஹோம்ஒர்க் முடிக்காம வர்றது. ஹோம்ஒர்க் எதுக்கு தரது? வீட்டில் வச்சு செஞ்சுட்டு வர்றதுக்கு தானே. அதையும் செய்யாம வந்தா பனிஷ்மெண்ட் தான் தருவோம். Rose and Tina, come and kneel down.
ஐயோ நீல்டவுன் போட சொல்லிட்டாங்களே, கால்லாம் வலிக்குமே. என்ன வலி வலிக்குது, ரெண்டு முட்டும் ரொம்ப வலிக்குதுப்பா. பேசாம சாரி கேட்டு எந்திரிச்சு போக பாப்போமாடி ரோஸு, நீ என்ன சொல்ற? சாரி கேட்க போறியா மேம்? இருக்க கோவத்துக்கு நம்மள கொன்னே விடுவாங்க. அமைதியா நில்லடி Tina.
அங்க என்னடி சத்தம்? ஹோம்ஒர்க்கை முடிக்காமே வந்துகிட்டு இங்க வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கீங்களா? நாளையில இருந்து ஏதாவது ஹோம்ஒர்க் இன்கம்ப்ளீட்டா இருக்கட்டும், அப்புறம் இருக்கு. Excuse me ma'am, Keerthi ma'am. Ma'am என்ன இன்னைக்கு உங்களுக்கு பீரியட் இல்லையா? ஆமாம் மேம், உங்களோட இங்கிலீஷ் பீரியட் கேட்கலாம் தான் வந்தேன். இந்த பசங்களுக்கு சயின்ஸ் போர்ஷன் இன்னும் நான் முடிக்கவே இல்லை. குவார்டர்லி எக்ஸாம்ஸ் வேறு வந்துட்டு இருக்கல மேம், அதனால தான் பீரியட் கேட்கலான்னு வந்தேன். உங்களுக்கு எப்போவாவது ஃப்ரீயாக இருக்கா மேம் பீரியட்? எங்கே மேம் ஃப்ரீயாக இருக்கு? நேருங்க ஹோம்ஒர்க் கொடுத்தா அதை முடிக்காம நேருங்க ரெண்டும் நீல் டவுனில் நிற்கிறத. ஒரு ஹோம்ஒர்க் முடிக்கிறது கிடையாது மேம். இப்படி தான் டெய்லி ஒரு பிரச்சனை. இதில் நான் எப்படி சிலபஸ் முடிப்பேன்? சரி ma'am, okay ma'am, okay ma'am. வேறு என்னைக்காவது டேட் அவைலபிளாக இருக்கா மேம்?
ஏய் மேம் நல்லா வெளியே கதை விட போயிட்டாங்க. மேம் வரது வர நான் தூங்குறேன். மேம் வந்தா என்ன எழுப்புறியாடி? செம தூக்கமா வருது காலையிலே எந்திரிச்சு. என்னது தூங்க போறியா? மேம் வந்தா சமத்தியா மாட்டிப்ப, அவ்வளவுதான் கொன்னே விடுவாங்க. பார்த்தா தெரியும்ல நம்ம கீர்த்தி மேம் பத்தி. ஏய் நீ மேம் வந்தா மட்டும் எழுப்படி, எனக்கு இருந்த அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காத சரியா? ஏய் Tina சும்மா தானே நிக்கிற, செமையா போர் அடிக்குதுடி. உனக்கு தான் நல்லா விசில் விட தெரியும்ல, எங்களுக்கும் விசில் அடிச்சு காட்டித்தாடி. என்னது விசில் அடிக்கணுமா? என்ன பார்த்தா உனக்கு ஜாலியா நின்று காத்து வாங்குற மாதிரி இருக்கா? அந்த முட்டை ரெண்டு பேந்துட்டு போகுது. மேம் வேற நல்லா மெய் வந்து கதை விட்டுட்டு இருக்காவ. அவ எப்ப வந்து என்ன எப்ப எழுப்பி விட்டு, நானே அந்த வேதனையில இருக்கேன், நீ வந்து விசில் விடு விசில் விடுங்கிற. ஏய் Tina, நீ விசில்லாம் விடுவியா? எனக்கும் ரொம்ப நாள் ஆசைடி விசில்லாம் விடணும்னு. ஒரு தடக்க விட்டு காட்டடி. மேம் இல்லாதப்போதான் இதெல்லாம் பண்ண முடியும், அப்புறம் எப்ப நம்ம விளையாடுறது? ஒரு தடக்க விட்டு காட்டடி.
மேம், நம்ம பேசுகிற கேப்பில் எவ்வளோ சவுண்ட் போடுறாங்க பாருங்க மேம். இந்த கிளாஸ் படிக்க சொன்னால் எப்பவும் படிக்கிறதே கிடையாது. எப்பவும் இந்த சவுண்டு போடுறது தான் இவங்க வேலையே. இப்போ இருங்க மேம், நான் பேசிட்டு வரேன். ஸ்டூடெண்ட்ஸ் சைலன்ஸ். எவ்வளோ நேரம் கத்துவீங்க? படிக்க தானே சொன்னேன். அந்த போயம் முடிச்சாச்சா? எதுக்கு இவ்வளோ சவுண்டு? தேவையில்லாத சவுண்டை மேக் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஃபிஷ் மார்க்கெட் மாதிரி சவுண்டு கேட்டுச்சு எல்லாருக்கும் பனிஷ்மெண்ட் தான். எல்லாரையும் எழுப்பி விட்டுருவேன் இப்போ.
Tina Tina ஒரு டைம் விசில் அடிச்சு காட்டு Tina. Tina please D, ஒரு டைம் விசில் அடிடி. சரி சரி, இதோ அடிக்கிறேன். ஏ வாவ் Tina wow, செம செம. ஏ Tina பாத்தீங்களா மாஸ்க் காட்டுறா, செமையா விசில் அடிச்சாபா.
என்ன இந்த கிளாஸ்ல சத்தம் அதிகமா இருந்த மாதிரி இருக்குது. மேம் இருக்கிறாங்களா இல்லையா? என்ன நடக்குதுன்னே தெரியல. விசில் சவுண்ட்லாம் கேக்குது.
ஏ பிரின்சிபல் சார் ரவுண்ட்ஸ் வராங்க, பிரின்சிபல் சார் ரவுண்ட்ஸ் வராங்க. ஏ எல்லாரும் பேசாதீங்க, சத்தம் போடாதீங்க. அபி அபி எந்திரி, பிரின்சிபல் சார் ரவுண்ட்ஸ் வராங்கடி, எந்திரிச்சு உட்காரு. என்னடி எதுக்கு இப்ப எழுப்பி விட்ட என்ன? எந்த சாரு? சார் எப்படி இங்க வருவாங்க? மேம் தானே இருந்தாங்க. ஏய் பிரின்சிபல் சார் ரவுண்ட்ஸ் வராங்கடி, அமைதியா இரு.
மேம் மேம் பிரின்சிபல் சார் வராங்க மேம்.
மேம், கிளாஸ்ல என்ன நடக்குது? கிளாஸ்ல தான் இருக்கீங்களா? எங்க போயிட்டீங்க? ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இவ்வளவு சவுண்டு, அது பத்தாதுன்னு ஒருத்தி தூங்கிட்டு இருக்கா பெஞ்ச்ல, இன்னொருத்தி விசில் அடிக்கிறா. இது கிளாஸ் தானே இல்ல ஃபிஷ் மார்க்கெட்டா? ஒரு மேம் இருக்கிற கிளாஸ் மாதிரியே இருக்குது. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் இங்க நின்னு என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? லக்ஷ்மி மேம், உங்களுக்கு வேற கிளாஸஸ் இல்லையா? எதுக்கு இங்க நின்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் சார் குவார்டர்லி எக்ஸாம்ஸ் வந்துட்டு இருக்குல்ல, அதனால நான் இன்னும் சிலபஸ் முடிக்கல. அதான் கீர்த்தி மேமோட கிளாஸை வாங்கிட்டு போகலான்னு வந்தேன் சார். வேற ஒன்றும் இல்லை சார், அதை தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம் சார். சார், என் ஸ்டூடெண்ட்ஸ் விசில்லாம் அடிச்சிருக்க மாட்டாங்க சார். வேற எதுவும் கிளாஸ்ல இருந்து சவுண்ட்ஸ் வந்திருக்கும். என் ஸ்டூடெண்ட்ஸ் என் பேச்சை கேட்டு போயம் தான் படிச்சிட்டு இருக்காங்க.
என்ன மேம் சொல்றீங்க? நான் வரும்போது தான் ஒரு பொண்ணு சத்தமா விசில் அடிச்சா. இதோ நீல் டவுன் போட்டு நிக்கிறாளே, இவ தான் நினைக்கிறேன். Tina, நீ தானே விசில் அடிச்சது? வேற அங்க லாஸ்ட் பெஞ்சில் ஒருத்தி தூங்கிட்டு இருக்கா படுத்து, ஹாயா படுத்து தூங்கிட்டு இருக்கா ஏசி கிளாஸ்ல உட்காந்துட்டு.
Tina, கிளாஸ்ல விசில் அடிச்சியா? இது என்ன பழக்கம் கிளாஸ்ல விசில் அடிக்கிறது? இந்த மாதிரி பேட் ஹேபிட்ஸ்லாம் யார் சொல்லி தரா உனக்கு?
மேம், கிளாஸ்ல நீங்க ஒழுங்கா இருந்திருந்தா அந்த பசங்க ஏன் மேம் விசில் அடிக்க போறாங்க? கிளாஸ் நடக்கிற டைம்ல எதுக்கு தனியா போய் பேசிட்டு இருக்கீங்க? ஃப்ரீ டைம்ல டிஸ்கஸ் பண்ண வேண்டியதானே இந்த மாதிரி டாபிக்ஸ்லாம்.
சார் சாரி சார், நான் தான் பாதியில் வந்து மேம்கிட்ட கிளாஸ் கேட்க வந்தேன். மேம் கிளாஸ் தான் சார் எடுத்துட்டு இருந்தாங்க. என் மேலே தான் சார் மிஸ்டேக். Sorry sir.
இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கணும் மேம். ஸ்டாஃப் ரூம்ல இருங்க, ஓகே?
அப்புறம் இதெல்லாம் பேசிக்கலாம், எப்போ பீரியட் வாங்குறது பீரியட் வாங்க வேண்டான்னு.
ஓகே சார், இனிமே இந்த மிஸ்டேக் ரிப்பீட் பண்ண மாட்டேன்.
Tina, நீ தானே விசில் அடிச்சது? கிளாஸ்ல விசில் அடிக்க கூடாதுன்னு தெரியாதா?
சார் சார் நான் விசில் அடிக்கல சார், ஜஸ்ட் ஊதுனேன், அதுதான் சார் சவுண்டா கேட்டுடுச்சு. சாரி சார், நான் விசில் அடிக்கல சார்.
Tina, நல்லா கேட்டுச்சு நீ விசில் அடிச்சது. பொய் சொல்லி என்ன ஏமாத்தலான்னு பாக்குறியா?
மேம் மேம் நான் விசில் அடிக்கல மேம். நீங்க கிளாஸ்ல தானே மேம் இருந்தீங்க? மேம் நான் விசில் அடிக்கல மேம், சார்ட்ட சொல்லுங்க மேம்.
Tina, ஒழுங்கா ஹோம்ஒர்க்கும் முடிக்க மாட்டேங்கிற, கிளாஸ்ல வைக்கிற டெஸ்ட்லயும் முட்டை எடுக்கிற, இது பத்தாதுன்னு விசில் வேற அடிச்சிட்டு இருக்கியா கிளாஸ்ல? நீ சொல்றத கேட்கும்போது நம்புற மாதிரி இல்லை Tina.
Ma'am, இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு. Tina, tomorrow bring your parents, okay?
Sir நான் விசில் அடிக்கவே இல்லை சார். பேரண்ட்ஸ்லாம் ஏன் சார் வர சொல்றீங்க? அவ்வளோதான் எங்க அம்மாவுக்கு தெரிஞ்ச என்ன அடிச்சே விடுவாங்க sir. Sir sir sorry sir, sir sir sorry sir.
Tina, நீ சாரி கேட்கறதுக்கு முன்னாடி யோசிக்க வேண்டாமா? விசில் அடிக்க கூடாதுன்னு தெரியாதா? கிளாஸ்ல தப்பு செஞ்சுட்டு என்கிட்ட வந்து சாரி கேட்குற. நீல் டவுன்ல தானே நின்ன, அப்புறம் கிளாஸ்ல இருந்துட்டு விசில் அடிக்கிற, இதெல்லாம் தப்பு தானே? உன் பேரண்ட்ஸ்ட சொன்னாதான் உனக்கு புரியும் அது எவ்வளவு பெரிய தப்புன்னு. அதனால நாளைக்கு பேரண்ட்ஸை கூட்டிட்டு வா.
சாரி சார், நான் தெரியாம விசில் அடிச்சிட்டேன் சார். எல்லா ஃப்ரெண்ட்ஸும் கேட்டாங்கன்னு நான் சார் விசில் அடித்தேன். லைட்டாக அடிச்சு பார்ப்போம் தான் சார் அடித்தேன். சாரி சார், என்னோட கிளாஸ் ரூம்ல இந்த மிஸ்டேக்லாம் பண்ண மாட்டேன் சார்.
Tina, sir சொன்னது கேட்கலையா? Tomorrow bring your parents. அதை விட்டுட்டு வேற கதையெல்லாம் பேசிட்டு இருக்க. பேரண்ட்ஸை கூட்டிட்டு வேணா கூட்டிட்டு வரணும்.
மேம், அதே மாதிரி கிளாஸ்ல கரெக்டா இருங்க மேம். கிளாஸ் டைம்ல வெளியே போய் கதை விடாதீங்க. இல்லைன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எதுக்கு இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் பண்ண போறாங்க? நீங்க கிளாஸ் டைம்ல வெளியே போய் கதை விட்டனால தான் இதே மாதிரி பிரச்சனை எல்லாம் வருது.
சார் சாரி சார், இம்பார்ட்டன்ட் டாபிக்னால தான் சார் கிளாஸ் வெளியிலேயே நின்று பேச வேண்டியதாக போச்சு. இனிமே இந்த மிஸ்டேக் ரிப்பீட் ஆகாது சார்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்போ உடனே லைக் போட்டுருங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.